நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் 7 ஞாயிற்றுக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இந்த பதிவில் பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று உங்கள் பலம் மற்றும் பலவீனங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். சகோதரர்களின் வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கை இன்றைக்கு உண்டாகும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் மதிப்பு மரியாதை மேம்படும். சக ஊழியர்கள் உங்களுக்கு சாதகமாக இருப்பார்கள். மனதில் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக இன்று இருக்கும். உத்திரம் நட்சத்திரம் ஒத்துழைப்பு நிறைந்த நாளாக இருக்கும். அஸ்தம் நட்சத்திரம் புதிய மாற்றமான நாள் இன்று. சித்திரை நட்சத்திரம் தன்னம்பிக்கை பிறக்கும் நாளாக இன்று இருக்கும். நன்றி, வணக்கம்.